வணக்கம். வேந்தரின் அந்தி மாலை தொடர் செய்திகளுக்காக பிரவீனா.
பிரீதா. முதலில் தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் அனைத்து கட்சி குழு ஆய்வு மேற்கொள்ளும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தகவல்.
கர்நாடகத்தில் அனைத்து கட்சி குழு கூட்டம், காவிரி பிரச்சினை தொடர்பாக ஆலோசனை.
காவிரி பிரச்சனையில் கடிதம் மட்டுமே எழுதுகிறார் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
நீர்மூழ்கி கப்பல் ஆவணங்கள் வெளியான விவகாரம், பிரான்ஸ் அரசு விசாரணை நடத்த முடிவு.
ஜம்மு காஷ்மீரில் அனைத்து கட்சி குழு விரைவில் ஆய்வு மேற்கொள்ளும் என மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பை சேர்ந்த பர்கான் வானி சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நேரிட்ட கலவரத்தில் ஐம்பதுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். வன்முறை தொடர்ந்ததால் பல்வேறு மாவட்டங்களில் நாற்பது நாட்களுக்கும் மேலாக ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளது. கலவரத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் காஷ்மீர் மாநிலத்திற்கு இரண்டாவது முறையாக நேற்று சென்றார். அமைதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் தொடர்பாக மாநில கட்சி தலைவர்கள் மற்றும் மூத்த அரசு அலுவலர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இதனையடுத்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் மாநில முதல்வர் மெஹபூபா முப்தியும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய ராஜ்நாத் சிங், காஷ்மீரில் இளைஞர்களை தவறாக வழிநடத்துவோரை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களுடன் பேசிய முதல்வர் மெஹபூபா முஃப்தி, தொன்னூற்றி ஐந்து சதவிகித மக்கள் காஷ்மீரில் அமைதி நிலவ வேண்டும் என விரும்புவதாக தெரிவித்தார். பாதுகாப்பு படையினர் பெல்ட் குண்டுகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என மத்திய அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஆர் எஸ் எஸ் தொடர்பாக தான் கூறிய கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை என காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் பற்றி ராகுல் காந்தி தெரிவித்த கருத்து தொடர்பாக அவர் மீது உச்சநீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் ராகுல் பேசியதில் அவதூறு கருத்து எதுவும் இல்லை என தெரிவித்தது. இதனிடையே ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பிரிவினையை ஏற்படுத்தும் கொள்கைக்கு எதிரான போராட்டத்தை நிறுத்தப்போவதில்லை என ராகுல் காந்தி ட்விட்டரில் தெரிவித்துள்ளார். தான் கூறிய ஒவ்வொரு வார்த்தையிலும் தனது நிலைப்பாடு மாறாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காவிரி பிரச்சினை தொடர்பாக விவாதிக்க நாளை மறுநாள் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என கர்நாடக மாநில அரசு அறிவித்துள்ளது. காவிரியில் தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை வழங்க உத்தரவிடக் கோரி தமிழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் புதிய வழக்கு அண்மையில் தொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக விவசாய சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகளும் முதல்வர் சித்தராமையாவை இன்று நேரில் சந்தித்து தமிழகத்திற்கு தண்ணீர் அளிக்க வலியுறுத்தினர். இதனிடையே காவிரி பிரச்சினை தொடர்பாக விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கர்நாடக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. நாளை மறுநாள் நடைபெற உள்ள இந்த கூட்டத்தில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் மாநில எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்களும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
காவிரியிலிருந்து தண்ணீரை தற்போதைக்கு திறந்துவிட முடியாதென முதல்வர் சித்தராமையா மீண்டும் தெரிவித்துள்ளார். தமிழக விவசாய சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகள் செல்லமுத்து, கே பி ராமலிங்கம் உள்ளிட்டோர் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை இன்று நேரில் சந்தித்தனர். தமிழகத்தில் சம்பா சாகுபடிக்கு கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதற்கு பதிலளித்த சித்தராமையா, கர்நாடகாவில் போதுமான மழை இல்லாததால் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்தார். தற்போதைய நிலையில் காவிரியிலிருந்து தண்ணீர் திறந்துவிட முடியாது என்றும் அவர் கூறினார். எனினும் சம்பா சாகுபடிக்கான தண்ணீர் திறக்க வேண்டும் என்ற தமிழக விவசாயிகளின் கோரிக்கை தொடர்பாக பரிசீலிக்கிறேன் என்றும் முதல்வர் சித்தராமையா குறிப்பிட்டார். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய கே பி ராமலிங்கம், ஆரம்பகட்ட விவசாய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அளவில் கூட மேட்டூரில் தண்ணீர் இல்லை என எடுத்துரைத்ததாக கூறினார். காவிரியில் இருக்கும் தண்ணீரை பகிர்ந்து அளிக்கும்படி கோரிக்கை விடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். கர்நாடகத்தின் மீது தமிழக அரசு வழக்கு தொடுத்திருப்பது மாநிலத்தின் உரிமையை நிலைநாட்டதான என்றும் கர்நாடக முதல்வரின் விளக்கியதாகவும் கே பி ராமலிங்கம் தெரிவித்தார்.
மக்கள் நல கூட்டியக்கம் உள்ளாட்சி தேர்தலை இணைந்து சந்திக்கும் என்று கூட்டியக்க ஒருங்கிணைப்பாளர் வைகோ தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை ஒட்டி சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அவருக்கு காலை முதலே தொண்டர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனிடையே மக்கள் நல கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் வைகோ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய வைகோ, வரும் உள்ளாட்சி தேர்தலை மக்கள் நல கூட்டியக்கம் இணைந்து சந்திக்கும் என்றார்.
காவிரி நதிநீர் விவகாரத்தில் முதல்வர் ஜெயலலிதா மத்திய அரசுக்கு வெறும் கடிதம் ஒன்றை எழுதி வருகிறார் என்று திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய ஸ்டாலின், காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டுமென எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துரைமுருகன் தமிழக சட்டப்பேரவையில் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார். இது தொடர்பாக இதுவரை தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் முதல்வர் ஜெயலலிதா கடிதம் மட்டுமே எழுதி வருகிறார் என்றும் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இந்தியாவுக்கு பிரான்ஸ் கட்டித்தரவிருக்கும் நீர்மூழ்கி கப்பல்கள் பற்றிய ரகசிய ஆவணங்கள் வெளியானது பற்றி விசாரணை நடத்த முடிவு செய்திருப்பதாக பிரான்ஸ் அறிவித்துள்ளது. இந்தியாவுக்காக டி சி எஸ் என் என்ற பிரான்ஸ் நிறுவனம் ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை கட்டித்தருவது பற்றி ஒப்பந்தம் செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் அது பற்றிய மிகவும் ரகசியமான ஆவணங்கள் ஆஸ்திரேலிய இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. நவீன தொழில்நுட்பங்கள் பற்றிய இருபத்தி இரண்டாயிரம் பக்க ஆவணங்கள் வெளியானது மத்திய அரசை மட்டுமல்லாது பிரான்சையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அது பற்றி விசாரணை நடத்துமாறு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் அது பற்றி ராணுவ பிரிவின் ரகசிய அமைப்பின் சார்பில் விசாரணை நடத்த முடிவெடுத்திருப்பதாக பிரான்ஸ் அறிவித்துள்ளது.
ஒடிசாவில் இறந்த மனைவியின் சடலத்தை தோளில் சுமந்து கொண்டு பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு தனது மகளுடன் ஒருவர் நடந்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலம் காலஹண்டி பகுதியைச் சேர்ந்தவர் தனாமஜி. இவருடைய மனைவி அமாங் தேவி காசநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அமாங் தேவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனாமஜியின் வீட்டுக்கு மனைவியின் சடலத்தை கொண்டு செல்ல மருத்துவமனை நிர்வாகம் வாகன வசதி எதுவும் செய்து தரவில்லை. வாடகைக்கு வாகனத்தை அமர்த்த வசதியில்லாத நிலையில் தனாமஜி தனது மனைவியின் உடலை தோளில் சுமந்து கொண்டு பனிரெண்டு வயது மகளுடன் நடக்க ஆரம்பித்தார். பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து சென்ற நிலையில் அவரை கண்ட இளைஞர்கள் சிலர் பரிதாபப்பட்டு விசாரித்தனர். இதையடுத்து ஆம்புலன்ஸில் சடலத்தை கொண்டு செல்லவும் இறுதி சடங்குகளுக்கான நிதியையும் அவர்கள் வசூல் செய்து கொடுத்தனர்.
மும்பையில் தடையை மீறி நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பனிரண்டு பேர் காயமுற்றனர். வட மாநிலங்களில் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற விழாக்களின் பொழுது மனித பிரமிடு அமைத்து உரியடி நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சிகளில் பதினெட்டு வயதிற்கு உள்பட்ட சிறுவர்களை அனுமதிக்க கூடாது, மனித பிரமிடின் உயரம் இருபது அடிக்கு மேல் இருக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. ஆனால் இதனை மீறி மும்பையில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் அதிகமானோர் ஒன்று கூடி மனித பிரமிடு அமைத்து உரியடி நிகழ்ச்சியை நடத்தினர். அப்பொழுது பனிரண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டது. இதில் ஒன்பது பேருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது. மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இரு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களுடன் பேசிய வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். இதனால் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இரு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக அளவாக விழுப்புரம் மாவட்டம் வானூரில் அறுபது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட குறைவாக பெய்துள்ளதாகவும் வானிலை மைய இயக்குநர் பாலச்சந்திரன் கூறினார்.
கோகுலாஷ்டமி திருநாள் தமிழகம் முழுவதும் கொண்டாட்டம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
மதுரையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பதினான்கு வழக்கறிஞர்கள் மீதான விசாரணை அறிக்கையை விரைந்து தாக்கல் செய்யுமாறு தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு வலியுறுத்தியுள்ளது. வழக்கறிஞர்களின் பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பதற்காக தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் நிர்வாகக் குழு கூட்டம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தஞ்சாவூரில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து அதன் ஒருங்கிணைப்பாளர் பி திருமலைராஜன் ஈரோட்டில் இன்று செய்தியாளர்களுடன் பேசிய போது, வழக்கறிஞர்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் கொண்டு வந்த சட்ட திருத்தம் பிற மாநிலங்களில் உள்ள பார் கவுன்சில்களிலும் பிரச்சினையை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு மீண்டும் கைது செய்யப்பட்ட யுவராஜை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நாமக்கல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூரை சேர்ந்த கோகுல்ராஜ் என்ற பொறியியல் பட்டதாரி கடந்த ஆண்டு கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட யுவராஜ் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் தொடரப்பட்ட மனுவின் அடிப்படையில் ஜாமீனுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இதனை அடுத்து யுவராஜை நேற்று கைது செய்த நாமக்கல் சிபிசிஐடி காவல்துறையினர் இன்று நாமக்கல் மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி மலர்மதி வீட்டில் நேர் நிறுத்தினர். அப்பொழுது வரும் எட்டாம் தேதி வரை யுவராஜை வேலூர் மத்திய சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.
திருநெல்வேலியில் மூளைச்சாவு அடைந்த சிறுவனின் இதயத்தை இரண்டு மணி நேரத்தில் தனி விமானம் மூலம் சென்னை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து காவல்துறையினர் சாதனை படைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாரை சேர்ந்த சாமிநாதன் லதா தம்பதியரின் மகன் அவினாஷ் கடந்த பதினெட்டாம் தேதி நடைபெற்ற விபத்தில் சிகிச்சை பெறுவதற்காக திருநெல்வேலிக்கு கொண்டுவரப்பட்டார். சிறுவன் மூளைச்சாவு அடைந்த நிலையில் அவனது உடல் உறுப்பை பெற்றோர் தானம் செய்தனர். திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு இருபத்தி ஆறு நிமிடங்களில் இதயம் எடுத்து வரப்பட்டது. பின்னர் தனி விமானம் மூலம் இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடத்திற்கு புறப்பட்டு சென்னைக்கு நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இதற்காக தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். இதனால் குறிப்பிட்ட நேரத்தில் உடல் உறுப்பை விரைந்து மருத்துவமனைக்கு கொண்டு வந்து மற்றொருவருக்கு பொருத்தினர்.
மதுரையில் வேளாண் நவீன தொழில்நுட்ப கண்காட்சி தொடங்கியது. தமுக்கம் திடலில் இந்த நான்காம் நாள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் வீர ராகவராவ் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் நடவு தொடங்கி அறுவடை வரை பயன்படுத்தப்படும் சாதனங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. சொட்டு நீர் பாசனத்தின் தோட்ட விவசாயம் மற்றும் பூ சாகுபடி போன்றவற்றிற்கான ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. கண்காட்சியில் பயிர் காப்பீடு மற்றும் வங்கிக் கடன்கள் தொடர்பாகவும் விவசாயிகளின் கேள்விகளுக்கு விளக்கங்கள் அளிக்கப்படுகின்றன.
புதுச்சேரியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மீண்டும் தங்களுக்கு பணி வழங்க கோரி சட்டப்பேரவையை முற்றுகையிட முயன்றபோது கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரியில் கடந்த ஆட்சிக் காலத்தில் பல்வேறு துறைகளில் ஆயிரக்கணக்கானோர் தினக்கூலிகளாக பணியமர்த்தப்பட்டனர். இவர்கள் யாவரும் விதிகளுக்கு புறம்பாக பணியில் அமர்த்தப்பட்டதாக புகார் செய்யப்பட்டதை தொடர்ந்து மூவாயிரத்திற்கும் அதிகமானோரை பணியிலிருந்து தேர்தல் ஆணையம் நீக்கியது. இதையடுத்து தங்களை மீண்டும் பணியில் அமர்த்த வலியுறுத்தி இவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று பனிரெண்டு பேரை மீண்டும் பணியமர்த்த வலியுறுத்தி சட்டப்பேரவையை முற்றுகையிட முயன்றனர். காவல்துறையினர் தடுத்ததால் மறியலில் ஈடுபட முயன்ற இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர்.
திருவண்ணாமலையில் மதுவுக்கு எதிராக போராடிய நபர் மீது காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதால் இளைஞர் ஒருவர் தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தை கண்டித்து மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் அசுவநாகசுரணை என்ற கிராமத்திலிருந்து அண்மையில் மதுக்கடைகள் அகற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த ராமர் என்பவர் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்தார். இதனை கண்டித்து அந்த பகுதி மக்கள் அவரது கடையை உடைத்தனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட விஜயன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்து கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த அவமானம் தாங்காமல் விஜயன் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த அந்த பகுதி கிராம மக்கள் காவல்துறையினரை கண்டித்தும் பொய் புகார் வழங்கிய ராமர் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தியும் காவல் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை உயர் அலுவலர்கள் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்கள் பற்றாக்குறையை தீர்க்க வலியுறுத்தி இன்று பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொன்னேரியில் உள்ள அரசு மருத்துவமனையை நம்பி பொன்னேரி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஏராளமான நோயாளிகள் சிகிச்சை பெற வருகின்றனர். ஆனால் மருத்துவமனையில் போதுமான அளவுக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் இல்லை என கூறப்படுகிறது. பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி பகுதிகளிலிருந்து சாலை விபத்து, பூச்சிக்கடிகள், உடல்நலக்குறைவு காரணமாக இங்கே வருவோருக்கு முதலுதவி சிகிச்சை மட்டுமே அளிக்கப்பட்டு சென்னை மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுவதால் உயிரிழப்பு ஏற்படுகிறது என்று குற்றம் சாட்டப்படுகிறது. எனவே உடனடியாக நியமனங்கள் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பகுஜன் சமாஜம் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கட்சியின் மாவட்ட பொருளாளர் ராஜா தலைமை வகித்தார்.
திருப்பூரில் பெண் காவலர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆயுதப்படை பிரிவில் பெண் காவலர் சுஷ்மிதா பணியாற்றி வருகிறார். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த இவர் நேற்று முன்தினம் அதிக தூக்க மாத்திரைகளை உண்டு தற்கொலைக்கு முயன்றதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இதனிடையே மீண்டும் சுஷ்மிதா அதிக அளவில் தூக்க மாத்திரைகளை உண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் அவரிடம் தற்கொலைக்கான காரணம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திண்டிவனம் அருகே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஏழு கேன் சாராயத்தை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஓலக்கூர் அருகே உள்ள தானங்குப்பம் கிராமத்தில் வழக்கமான சோதனையில் காவல்துறையினர் ஈடுபட்டனர். அந்த பகுதியில் நீண்ட நேரமாக நின்றிருந்த மினி வேனை சந்தேகத்தின் அடிப்படையில் சோதனை மேற்கொண்டனர். அதில் நாற்பத்தி ஏழு கேன்களில் சாராயம் பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சாராயத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அங்கிருந்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் தெப்பத் திருவிழா நடத்துவதற்காக ஸ்வர்ண காளீஸ்வரர் திருக்கோவிலில் தெப்ப குளத்தின் வரத்து கால்வாய்களை சீரமைக்கும் பணியில் மக்களே ஈடுபட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவிலில் இருக்கிறது ஸ்வர்ண காளீஸ்வரர் கோவில். போதிய தண்ணீர் இல்லாததால் இந்த தெப்பக்குளத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளாக தெப்ப திருவிழா நடைபெறவில்லை. வரத்து கால்வாய்கள் தூர்வாராமல் புதர்கள் மண்டி போனதால் நீர்வரத்து அற்று போய்விட்டது. தெப்ப திருவிழாவையும் நடத்த முடியவில்லை. விவசாயமும் பாதிக்கப்பட்டது. மேலும் நிலத்தடி நீர்மட்டமும் குறைந்துவிட்டது. மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை தெரிவித்தும் கால்வாய் தூர்வாரப்படாததால் ஊர் கூடி பேசி தூர்வார முடிவு செய்தனர். அழகாபுரி, நரிக்கோட்டை உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து வரும் வரத்து கால்வாய்களை தன்னார்வலர்கள் தூர்வாரி வருகின்றனர். வரும் வைகாசி மாதத்தில் தெப்ப திருவிழா நடத்தும் வகையில் வரத்து கால்வாய்களை இந்த பகுதி மக்கள் சீரமைக்கின்றனர். ஸ்வர்ண காளீஸ்வரர் திருக்கோவிலை கட்டும் பொழுது மருது பாண்டியர்களால் வெட்டப்பட்ட இந்த குளம் கழிவுநீர் கலக்காமல் மழை நீரால் மட்டும் நிரம்பும் என்பது குறிப்பிடத்தக்கது.
சென்னையில் கிருஷ்ண ஜெயந்தி திருநாளையொட்டி பல்வேறு கிருஷ்ணர் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பகவான் கிருஷ்ண பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னையில் கிருஷ்ண ஜெயந்தி நாளையொட்டி ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள தங்கள் குழந்தைகளை கிருஷ்ணராக பாவித்து வழிபடுவது வழக்கம். சென்னை கோபாலபுரத்தில் உள்ள வேணுகோபால் சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் திரளான மக்கள் பங்கேற்று கிருஷ்ணரை வழிபட்டு சென்றனர். மேலும் கோவிலுக்கு வந்த குழந்தைகள் பலரும் கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமிட்டவாறு வந்தனர்.
கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மதுரையில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கண்ணபிரான் அவதரித்த ஆவணி அஷ்டமி நாளான இன்று நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மணி நகரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜெபம், மலர் அலங்காரம், தீப ஆராதனை, நைவேத்தியம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் இதில் நடைபெற்றன. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரித்தபடி கிருஷ்ணபிரானை தரிசனம் செய்தனர்.
உதகையில் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து சிறுவர் சிறுமியர் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். உதகையில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலுக்கு ஊர்வலமாக சென்ற சிறுவர் சிறுமியர் அங்கு கிருஷ்ணர் பாடல்களை பாடியதோடு நடனமும் ஆடினர். பின்னர் அங்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் சேலத்தில் நடைபெற்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மூன்று ரோடு பகுதியில் தனியார் திடலில் இந்த அமைப்பின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை ஒட்டி கற்பக விருட்ச மரத்தின் கீழ் கிருஷ்ண பகவான் காட்சி தருவது போன்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் கிருஷ்ணருக்கு பிடித்த நூற்றுக்கும் அதிகமான இனிப்பு மற்றும் கார வகைகள் படையலாக வைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து தீப ஆராதனை காட்டப்பட்டு கிருஷ்ண பகவான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனை அடுத்து கிருஷ்ணரின் பல்வேறு அவதாரங்களை குறிக்கும் நாடகங்களும் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூர் மலைப்பாதைகளில் பூத்து குலுங்கும் மஞ்சள் நிற அக்கேசியா பூக்களை சுற்றுலா பயணிகள் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். நீலகிரியில் பல்வேறு பகுதிகளில் பூத்துள்ள சீகை மரப்பூக்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு அரிய வகை தாவரங்கள், மரங்கள், ஆர்கிட்டுகள் மற்றும் வெளிநாடுகள் மற்றும் வெளிமாநிலங்களில் காணப்படும் மலர் செடிகள் உள்ளன. சில சமயங்களில் வனங்களில் ஒரே சமயத்தில் சில மரங்கள் பூத்து குலுங்கும். இது உள்ளூர் மக்களை மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து வருகிறது. குறிப்பாக ரோடரன், ஜகரண்டா போன்ற மலர்கள் பூக்கும் சமயங்களில் இலைகளை விட மலர்களை மரத்தில் அதிகம் காணப்படும். இது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். இதன் அருகே நின்று சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். பெரும்பாலான பகுதிகளில் அடர் மஞ்சள் நிறத்தில் மரம் முழுக்க பூத்துள்ளது.
மியான்மரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், பழமையான புத்த மத கோவில்கள் சேதம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இத்தாலியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இருநூறுக்கும் அதிகமானோர் காயமுற்றனர். ரோம் நகரில் நேற்று அதிகாலை நேரிட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவானது. நிலநடுக்கத்தினால் ஏராளமான வீடுகளும் கட்டடங்களும் இடிந்து தரைமட்டமாகின. இதனால் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்துள்ளனர். இடிபாடுகளுக்குள் சிக்கி பலியானோர்களின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இருநூறுக்கும் அதிகமானோர் காயமுற்றனர். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இரண்டாவது நாளாக இன்றும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
மியான்மரில் நேரிட்ட நிலநடுக்கத்தினால் பழமையான புத்தர் கோவில்கள் சேதமடைந்துள்ளன. மியான்மர் நாட்டில் சவுக்கை மையமாக கொண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் ஆறு புள்ளி எட்டு என்ற ரிக்டர் அளவில் பதிவானது. இதில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. இடிபாடுகளில் சிக்கி பாகன் என்ற நகரில் இரண்டு குழந்தைகள் உள்ளிட்ட மூன்று பேர் பலியானார்கள். மேலும் நாடு முழுவதும் உள்ள பழமையான மற்றும் வேலைப்பாடுகள் நிறைந்த புத்தர் கோவில்கள் சேதமடைந்தன. அண்டை நாடுகளான தாய்லாந்து, வங்கதேசம் ஆகியவற்றிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜப்பானை நோக்கி நீர்மூழ்கியிலிருந்து ஏவுகணை ஒன்றை வடகொரியா செலுத்தி பார்த்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளன. வடகொரியா தன்னுடைய நீர்மூழ்கியிலிருந்து ஏவுகணை ஒன்றை ஜப்பானை நோக்கி செலுத்தி பார்த்தது. இந்த ஏவுகணை வெற்றிகரமாக சுமார் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு சென்றது. உலக அரங்கில் தனித்து விடப்பட்டாலும் தன்னுடைய திறனை பறைசாற்றும் வகையில் தொடர்ந்து இத்தகைய சோதனைகளை வடகொரியா நடத்தி வருகிறது. கடலுக்குள் இருந்து வடகொரிய ஏவுகணை புறப்பட்டு செல்லும் காட்சிகள் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஏவுகணையை வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் பார்வையிடும் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டுள்ளன.
வடகொரியா ஏவுகணை நடத்தி பார்த்ததை தொடர்ந்து தங்கள் திறனை பறைசாற்றும் வகையில் ஜப்பானில் இன்று படைகள் பயிற்சியொன்றை மேற்கொண்டன. வடகொரிய ஏவுகணை சோதனையை தொடர்ந்து தற்காத்துக் கொள்வதற்கான தயாரிப்புடன் இருப்பதை அறிவித்துக் கொள்ளும் வகையில் ஜப்பானும் இன்று படைப்பயிற்சி ஒத்திகை ஒன்றை நடத்தியது. ஃபியூஜி மலைப்பகுதியில் நடந்த இந்த ஒத்திகையில் அறுபதுக்கும் மேற்பட்ட விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் எண்பதுக்கும் அதிகமான ராணுவ பீரங்கிகளும் கவச வாகனங்களும் பங்கு பெற்றன. ஜப்பானிய படைகளின் பயிற்சியை பார்வையிடுவதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். சீனா மற்றும் வடகொரியாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் ஜப்பான் ஆயத்தமாக இருப்பதை காட்டும் விதத்தில் இந்த படைப்பயிற்சி நடைபெற்றது.
ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தாக்குதலில் இதுவரை பனிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமுற்ற நாற்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தலைநகர் காபூலில் உள்ள அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் நேற்று தீவிரவாதிகள் குண்டுகளை வெடிக்க செய்து பெரும் தாக்குதலை நடத்தினர். இந்த துப்பாக்கி மற்றும் குண்டுவீச்சு தாக்குதலில் ஏழு மாணவர்கள் உள்பட பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பொழுது நூற்றுக்கணக்கான மாணவர்கள் சிதறியோடினர். நேற்று மாலை ஒரு கார் குண்டு வெடித்ததை தொடர்ந்து துப்பாக்கி ஏந்திய இருவர் சுடத் தொடங்கினர். பாதுகாப்பு படை வீரர்கள் விரைந்து எதிர்த்தாக்குதல் நடத்தினர். தீவிரவாதிகள் இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து தாக்குதல் முடிவுக்கு வந்தது. தாக்குதல் நடந்த நேரத்தில் அனைவரும் மேசை கீழ் ஒளிந்து கொண்டு ஜன்னல் வழியாக குதித்து வெளியேறியதாக உயிர் தப்பிய மாணவன் நகிபுல்லா தெரிவித்துள்ளார். இந்த மாதத்தில் மட்டும் இரண்டு முறை பல்கலைக்கழகத்தில் தாக்குதல் நடந்ததாக தெரிவித்த காபூல் காவல்துறை தலைவர் அப்துல் ரஹ்மான் ரஹிமி, இந்த தாக்குதலில் இதுவரை ஏழு மாணவர்கள், மூன்று போலீசார் மற்றும் இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் பலியாகி உள்ளதாக தெரிவித்தார்.
ரியோ ஒலிம்பிக்கில் நான்கு தங்கப்பதக்கம் உள்பட ஐந்து பதக்கம் வென்ற அமெரிக்க ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை சிமோன் பைல்ஸ் நாடு திரும்பினார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரியோ ஒலிம்பிக் போட்டியில் நடைபெற்ற ஜிம்னாஸ்டிக் போட்டியின் பல்வேறு பிரிவுகளில் சிமோன் பைல்ஸ் நான்கு தங்கப்பதக்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்தார். ஐந்து பதக்கங்களுடன் நாடு திரும்பிய சிமோனுக்கு டெக்சாஸ் நகர வீதிகளில் சாலையோரத்தில் குழுமியிருந்த ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஹூஸ்டன் நகரில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் நகர மேயர் சில்வஸ்டர் டர்னர் உள்ளிட்டோர் பங்கேற்று சிமோனை வாழ்த்தினர். உலகெங்கிலும் உள்ள இளம் விளையாட்டு வீரர்களை சிமோனின் வெற்றி ஊக்கப்படுத்துவதாக நகர மேயர் தெரிவித்தார். திரளானோரின் பாராட்டுகளுக்கு சிமோன் பைல்ஸ் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காஷ்மீரில் அனைத்து கட்சி குழு ஆய்வு மேற்கொள்ளும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தகவல்.
கர்நாடகத்தில் அனைத்து கட்சி குழு கூட்டம், காவிரி பிரச்சினை தொடர்பாக ஆலோசனை.
காவிரி பிரச்சனையில் கடிதம் மட்டுமே எழுதுகிறார் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
நீர்மூழ்கி கப்பல் ஆவணங்கள் வெளியான விவகாரம், பிரான்ஸ் அரசு விசாரணை நடத்த முடிவு.
இத்துடன் வேந்தரின் அந்தி மாலை தொடர் செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.